ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Luscious. இன்றைக்கி கார்த்திகை தீபம் ஸ்பெஷலாக உடனடி அப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் கோதுமை மாவை பயன்படுத்தி இந்த அப்பம் நான் ரெடி பண்ணியிருக்கேன். நல்லா சாஃப்டாக புசு புசுன்னு உப்பி வந்தது. அதே நேரத்தில் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருந்தது. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே கார்த்திகை தீபத்தன்னைக்கு செய்யக்கூடிய பொரி பொரி உருண்டை எப்படி செய்யலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன். பாரம்பரிய முறை முறைப்படி கார்த்திகை தீபம் அப்பம் எப்படி செய்யலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன். லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், வேணால் செக் பண்ணி பாருங்கள். இந்த அப்பம் இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி மெது மெதுன்னு செய்கிறதுக்கு நான் சொல்கிற சின்ன சின்ன டிப்ஸை ஃபாலோ பண்ணிங்கன்னா ரொம்ப பர்ஃபெக்டான அப்பம் பத்தே நிமிஷத்தை நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்திருக்கேன். ஒரு கப் துருவிய தேங்காய் துருவல் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் எந்த மெஷரிங் கப்பை பயன்படுத்துகிறீங்களோ அதே அளவுகளை எல்லாத்துக்கும் பயன்படுத்திக்கிங்க. ஒரு கப் துருவிய வெல்லம் கோபுரம் மாதிரி குமிச்சு எடுத்திருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கிறேன். ஹாஃப் டேபிள் ஸ்பூன் ஏலக்காய் தூள், ஒரு கப் கோதுமை மாவு, ஒரு கப் மைதா மாவு ஆட் பண்ணிக்கிறேன். கோதுமை மாவு எடுத்த அதே கப்பால் ஒரு கப் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு வெல்லம் கரையிற வரைக்கும் நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல நான் தேங்காய் துருவல் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் துருவலுக்கு பதிலாக தேங்காய் வந்து திக்கான பாலாக எடுத்துட்டு தண்ணிக்கு பதிலாக நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் செஞ்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அரைச்ச விழுதை வந்து ஒரு மிக்சிங் பவுலுக்கு நான் மாற்றிக்கிறேன். டேஸ்ட்டுக்காக ரெண்டு பிஞ்சு சால்ட், ரெண்டு பிஞ்சு ஆப்ப சோடா ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அப்பம் பொரிக்க தேவையான அளவு ஆயிலை வந்து ப்ரீஹீட் பண்ணி வச்சுருக்கேன். ஆயில் நல்லா ஹீட்டான பிறகு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கு மாற்றிக்கிட்டு ஒவ்வொரு கரண்டியாக மாவு எடுத்து நம்ம ஆயிலில் விடுறப்ப அது புஸ்ஸுன்னு மேலே உப்பி வரும். பூரிக்கெலாம் எப்படி நம்ம தன் ஆயிலை வந்து மேலே அப்படியே நம்ம தள்ளி விடுவோமோ அதே மாதிரி தள்ளி விடுறப்ப புசு புசுன்னு நல்லா உப்பி வரும். ரெண்டு சைடும் திருப்பி போட்டு ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் கிடைச்ச பிறகு நீங்கள் எடுத்துடலாம். நம்மளுக்கு நல்லா சாஃப்டான மெது மெதுன்னு பஞ்சு மாதிரி உடனடி அப்பம் ரெடி. நீங்களும் இந்த ரெசிபி வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். தேங்காய் பாலுக்கு பதிலாக காய்ச்சி ஆற வச்ச பாலை கூட நீங்கள் ஆட் பண்ணி அரைக்கிறப்ப டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். முருகனுக்கு மிகவும் பிடித்த திணை அரிசி யூஸ் பண்ணியும் கார்த்திகை தீபம் அப்பம் எப்படி செய்யலாங்கிற வீடியோ போட்டிருக்கேன். அது லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்களும் செக் பண்ணி பாருங்கள். இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் ஸ்டவ்வை கம்ப்ளீட்டாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சுட்டு வரப்போ அப்பம் வந்து ரெண்டு சைடும் ஈவனாக புசு புசுன்னு உப்பி வரும். அதே நேரத்தில் நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கிங்க. இதே மாதிரி எல்லா அப்பத்தையும் நான் பொரிச்சு எடுத்துக்கிறேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னால் வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள். Thank you.